இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவை என்பதை காட்டிலும் அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை என்பதே உண்மை. அதனால் ட்ரம்ப் இறங்கி வரத்தான் வேண்டும், போட்ட வரியை திரும்ப பெற்றே தீர வேண்டும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுக்கு இனிப்பான செய்தி ஒன்று விரைவில் கிடைக்க இருக்கிறது. இந்தியா மீது அடுக்கடுக்காக வரி விதித்த ட்ரம்ப் அதனை திரும்ப பெற உள்ளார். இந்தியாவில் இறக்குமதியாகும் அமெரிக்க பொருட்களுக்கு இந்திய அரசு அதிக வரி விதிப்பதால் அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்களுக்கு நாங்களும் வரி விதிப்போம் என 25% பரஸ்பர வரி விதித்தார் ட்ரம்ப். அதன் பின் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்வதை எதிர்த்து 25% அபராத வரி விதித்தார் ட்ரம்ப். ஆக மொத்தம் இந்திய பொருட்கள் மீது 50% வரி விதித்தார். இந்நிலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் விதிக்கப்பட்ட அபராத வரி 25% நவம்பர் மாதத்துக்கு பிறகு ரத்தாகும் என்று தலைமை பொருளாதார ஆலோசகர் வி. அனந்த நாகேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வரி பதற்றங்களை சரி செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாங்கள் அனைவரும் அதற்கான பணியில் ஈடுபட்டு இருக்கிறோம். 25% பரஸ்பர வரி, 25% அபராத வரி ஆகிய இரண்டுமே எதிர்பாராதது. இரண்டாவது 25% வரி விதிப்புக்கு புவிசார் அரசியல் சூழ்நிலை காரணமாக இருந்திருக்கலாம்.
Yes, the not only the original reciprocal tariff of 25% plus the penal tariff of 25%, both were not anticipated. I still believe that geopolitical circumstances may have led to the second 25% tariff.
November 30ஆம் தேதிக்கு பிறகு ட்ரம்ப் விதித்த அபராத வரி 25% இருக்காது என்று பொருளாதார ஆலோசகர் வி. அனந்த நாகேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார்.
That the penal tariff will not be there beyond November 30th. I mean, it's not a statement of concrete, based on any concrete indicator or evidence. It's my hope.
அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு என்ன வரி விதிக்கிறதோ அதற்கு ஏற்ப அமெரிக்காவும் பதில் வரி விதிக்கும் என்று அறிவித்தார். அதன்படி இந்திய பொருட்கள் மீது 25% வரி விதித்தார். இது ஆகஸ்ட் 7ஆம் தேதி அமலுக்கு வந்தது. இந்த வரிக்கு பரஸ்பர வரி, அதாவது ரெசிப்ரோக்கல் டாரிஃப் என்று பெயர். அத்துடன் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்வதால் அபராதமாக 25% கூடுதல் வரி விதித்தார் ட்ரம்ப். இது ஆகஸ்ட் 27ஆம் தேதி அமலுக்கு வந்தது. இதற்கு அபராத வரி என்று பெயர். இதைத் தொடர்ந்து இந்திய அமெரிக்க உறவில் விரிசல் ஏற்பட்டது.
இதனிடையே சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அங்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் நெருக்கமாக இருந்தார். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் ஒரே காரில் பயணம் செய்தார். இவற்றையெல்லாம் அவதானித்த அமெரிக்க பொருளாதார நிபுணர்கள் சீனாவுடன் இந்தியா நெருக்கமாவதற்கு ட்ரம்பின் வரி விதிப்பே காரணமாகிவிட்டது. இந்தியா, சீனா, ரஷ்யா என்கிற முக்கோணம் அமெரிக்காவுக்கு நல்லதல்ல என்று எச்சரித்தனர். இதையடுத்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை தொடரும் என்று ட்ரம்ப் அறிவித்தார். அதை மோடியும் வரவேற்றார். இதைத் தொடர்ந்து இந்தியா அமெரிக்கா இடையே இருதரப்பு வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்காவின் வர்த்தகத்துறை துணை பிரதிநிதி பிரெண்டன் லிஞ்ச் தலைமையிலான குழுவினர் இம்மாதம் 16ஆம் தேதி டெல்லி வந்து சேர்ந்தனர். இருதரப்பு வர்த்தக பேச்சுவார்த்தைக்கான இந்திய பிரதிநிதியும் மத்திய வர்த்தகத்துறை சிறப்பு செயலருமான ராஜேஷ் அகர்வால் தலைமையிலான குழுவினரை லிஞ்ச் குழுவினர் சந்தித்து பேசினர். இது குறித்து மத்திய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக இருந்தது. இருதரப்பும் ஏற்கக்கூடிய வகையில் ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து முடிக்க தீவிர முயற்சி மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அமெரிக்க வர்த்தக குழுவும் இந்தியாவுடனான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்று அறிவித்தது. இரு நாடுகளுக்கு இடையே அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை விரைவில் நடைபெறும். அந்த பேச்சுவார்த்தையில் வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும். வரும் நவம்பரில் இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தற்போது இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தகம் 191 பில்லியன் டாலராக உள்ளது. 2030ஆம் ஆண்டு இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் 500 பில்லியன் டாலரை எட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நவம்பரில் இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போது ட்ரம்ப் விதித்த அபராத வரி 25% திரும்ப பெறப்படும் என்று தலைமை பொருளாதார ஆலோசகர் வி அனந்த நாகேஸ்வரன் அறிவித்திருக்கிறார். இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவை என்பதை காட்டிலும் அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை என்பதே உண்மை. அதனால் ட்ரம்ப் இறங்கி வரத்தான் வேண்டும். போட்ட வரியை திரும்ப பெற்றே தீர வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.